தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அருமையான தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த தொடர் போதனையிலே வாலிபர்களே, உங்களுடைய வாலிப நாட்களிலே உங்கள் சிருஷ்டிகரை நினையுங்கள் என்ற இந்த தொடரிலே கூட இன்றைக்கு பார்க்கிறோம். முக்கியமாக இந்த ஒவ்வொரு ஸ்டேஜில் முதல் ஸ்டேஜ் ஃபவுண்டேஷன். இந்த ஃபவுண்டேஷனில் நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மிக மிக முக்கியம். இயேசு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய அடித்தளம், உங்களுடைய ஃபவுண்டேஷனில் கன்மலையாகிய கிறிஸ்துவின் மேலே நீங்கள் கட்டப்பட வேண்டும். எப்படியாக strong foundation is essential for a tall building. அதே போல ஒரு கிறிஸ்தவ வாலிபன், ஒரு கிறிஸ்தவ பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே a strong spiritual foundation is essential for successful life. ஒரு வெற்றுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு ஆவிக்குரிய ஸ்பிரிச்சுவல் ஃபவுண்டேஷன் மிக மிக அவசியமாய் இருக்கிறது உங்க வாழ்க்கையிலே. புரியுங்களா? அது எப்படி என்றால், இயேசு கிறிஸ்துவை நீங்க சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளணும். உங்க வாழ்க்கையிலே இயேசு இல்லை என்றால் உங்கள் வாழ்க்கையிலே ஜீவன் இல்லை. இந்த மூன்று காரியங்களை குறித்து இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இயேசு இல்லை என்றால் ஜீவன் இல்லை. இயேசு இல்லை என்றால் நம்பிக்கை இல்லை. இயேசு இல்லை என்றால் வாழ்க்கையில புரோஜனம் இல்லை. இயேசுவை நீங்க இரட்சகராக ஏற்றுக்கொள்ள இல்லை என்றால் நீங்க ஜீவன் இல்லாதவர்கள் என்றுதான் வேத வசனம் சொல்லுகிறது. 1 யோவான் 5வது அதிகாரம் வசனம் 12 குமாரன் உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன் என்று வேதத்திலே பார்க்கிறோம். குமாரனாகிய கிறிஸ்து உடையவன் ஜீவனுடையவன், குமாரன் இல்லாதவன் என்ன ஜீவன் அற்றவன் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதாவது ஆவிக்குரிய அந்த ஆத்துமாவிலே நீங்க ஜீவன் அற்றவர்களாய் இருக்கிறீங்க என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. படித்தவர்கள், மேதையாக, சயின்டிஸ்ட் யாராக இருந்தாலும் இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவங்க அந்த ஆத்துமாவிலே அவர்கள் மரித்தவர்களாக இருக்கிறார்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. ஹல்லேலூயா. அதனால் தான் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எபேசியர் 2வது அதிகாரம் வசனம் 1 அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாக இருந்த உங்களை உயிர்ப்பித்தார். அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் நாம் மரித்து இருந்தோம். நம்மளை இயேசு கிறிஸ்து உயிர்ப்பித்தார். எப்படி? கல்வாரி சிலுவையிலே சிந்திய ரத்தத்தின் மூலமாய் கிருபையாக நம்மை உயிர்ப்பித்திருக்கிறார். பழைய மனிதனிலிருந்து புதிய மனிதனாக, ஆவிக்குரிய மனிதனாக ஆண்டவர் நம்மை உயிர்ப்பித்திருக்கிறார். அப்படி என்றால் பழைய மனிதன், அந்த ஆவிக்குரிய பழைய ஆத்மா மரித்து போன மனிதனை இயேசு கல்வாரி சிலுவையிலே சிந்திய ரத்தத்தின் மூலமாய் உயிர்ப்பித்திருக்கிறார். அப்ப இயேசு இல்லை என்றால் ஜீவன் இல்லை. இயேசு இருக்கிறார் என்றால் உங்களுக்குள் ஜீவன் இருக்கிறது என்று 1 கொரிந்தியர் 5வது அதிகாரம் வசனம் 12 படி நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அப்ப Christlessness is எப்படியாக பார்க்கின்ற போது லைஃப்லெஸ்னஸ், அதாவது கிறிஸ்து இல்லை என்றால் ஜீவன் இல்லை என்று நம்ம பார்க்கிறோம். அதே போல இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது பார்த்தோம் என்றால் இயேசு இல்லை என்றால் நம்பிக்கை வாழ்க்கையில இல்லை என்று நாம் பார்க்கிறோம். எபேசியர் 2வது அதிகாரம் வசனம் 12 அக்காலத்திலே கிறிஸ்துவை என சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்தில் தேவனற்றவர்களுமாக இருந்தோம். பாருங்க, நம்ம புறஜாதியா இருக்கின்ற பொழுது நம்பிக்கை இல்லாதவர்களாக, நமக்கு என்ன சொர்க்கத்துக்கு போவோமா இந்த நம்பிக்கை இல்லை, தேவனற்றவர்களாக இருந்தோம். இப்ப கிறிஸ்து இல்லை என்றால் வாழ்க்கையில நம்பிக்கை இல்லை. ஹல்லேலூயா. அப்ப இயேசுவை நீங்க ஏற்றுக்கொள்கின்ற பொழுது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு என்று ஒரு நம்பிக்கை உண்டாகிறது. அதுதான் அடித்தளம். இயேசுவை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது உங்களுக்கு ஜீவன் உண்டாகிறது, ஜீவனுடையவர்களாய் இருக்கிற என்று வேதவசனம் சொல்கிறது. இயேசுவை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது நம்பிக்கை இல்லாத இருந்த நீங்க இயேசுவை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது நம்பிக்கை உடையவர்களாக மாறுறீங்க. ஹல்லேலூயா. அப்ப இயேசுவை யாரா என்ன சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நம்பிக்கை, இயேசுவின் பிள்ளை என்ற ஒரு நம்பிக்கை, பரலோகத்தில் காணப்படுவீர்கள் என்ற நம்பிக்கை, ஜீவ புஸ்தகத்தில் உங்கள் பேர் எழுதப்பட்டிருக்கின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு உண்டாகக்கூடியதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அதனாலே எதிர்காலத்தை குறித்து கவலைப்பட தேவையில்லை. கிறிஸ்துவுக்குள் உங்களுக்கு என்ன இருக்கிறது? நம்பிக்கை இருக்கக்கூடியதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப ஒன்று என்ன? இயேசு இல்லையே ஜீவன் இல்லை, இயேசு இல்லையே நம்பிக்கை இல்லை. ஆனால் இயேசு இருந்தால் உங்களுக்கு ஜீவன் இருக்கிறது, இயேசு இருந்தால் உங்களுக்கு நம்பிக்கை, உங்க வாழ்க்கை குறித்து நம்பிக்கை இருக்கிறது. ஹல்லேலூயா. மூன்றாவதாக, இயேசு இல்லையே நீங்கள் இல்லையே புரோஜனம். நீங்க உங்க வாழ்க்கையில் இயேசு என்ன இல்லை என்றால் நீங்க யாருக்கும் புரோஜனம் இல்லை என்று வேதவசனம் சொல்கிறது. ஹல்லேலூயா. யோவான் 15 அது அதிகாரம் 5வது வசனத்திலே, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய கூடாது. அப்ப நீங்க இயேசு இல்லை என்றால் புரோஜனமற்றவர்களாக வாழ்க்கையில மாறி விடுறீங்க. வீட்டுல அநேக பொருட்கள் வைத்திருக்கிறோம், புரோஜனம் இல்லாத பொருட்கள்லாம் தூக்கி வீசி எறிஞ்சிடறோம். அப்ப நம்ம இந்த பூமியில வாழ்றோம், நம்ம யாருக்கும் நமக்கு புரோஜனம் இல்லை, நம்ம வீட்டுக்கு புரோஜனம் இல்லை, நாட்டுக்கு சபைக்கு புரோஜனம் இல்லை, நம்ம தூக்கி வீசி எறிஞ்சிருவாங்க. நம்ம என்ன செய்றோம்? நரகத்தில் தள்ளப்பட்டவர்களாக மாறி விடுவோம். ஆனால் இயேசு உங்க வாழ்க்கையில் இருக்கிறார் என்றால் நீங்கள் புரோஜனம் உள்ளவர்களாக மாறுறீங்க. ஹல்லேலூயா. அப்ப யாருக்கும் புரோஜனம் உள்ளவர்கள் மாறுறீங்க? நீங்க மற்றவர்களுக்கு, சபைக்கு புரோஜனம் உள்ளவர்களாக மாறுறீங்க. ஹல்லேலூயா. அப்ப இன்றைக்கு பார்க்கிறதுல உங்களிடத்தில் இயேசு இருக்கிறாரா? உங்களுக்குள் ஜீவன் இருக்கிறது. ஏன்னா நீங்க இயேசுவுக்கு புரோஜனம் உள்ளவர்களாக மாற வேண்டும். இரண்டாவது, அதாவது லைஃப், Second hope, third useful. அப்ப லைஃப், இயேசு உங்களுக்குள் இருந்தார்னா உங்களுக்குள் ஜீவன் இருக்கிறது. இரண்டாவதாக இயேசு உங்களுக்குள் இருக்கிறார் என்றால் நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கை உங்க வாழ்க்கையில உங்களுக்கு பிரயோஜனமா, இயேசு இருக்கிறான்டா இயேசுக்கு பிரயோஜனமாய் ஜீவனை கொடுத்தவருக்கு என்று வாழுங்க. இயேசு உங்களுக்குள் இருக்கிறார், நம்பிக்கையோடு உங்களுக்கென்று எதிர்கால வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்க. மூன்றாவதாக இயேசு உங்களுக்குள் இருக்கிறார் என்றால் நீங்கள் புரோஜனம் உள்ளவர்களாக, யூஸ்ஃபுல்லாக மற்றவர்களுக்கு இருக்கிறீங்க, சபைக்கு, குடும்பத்திற்கு, தேசத்துக்கு இருக்கிறீங்க. அப்ப இயேசு உங்க வாழ்க்கையில இருக்கிறா யாருக்கு பிரயோஜனம்? நீங்க மற்றவர்களுக்கு பிரயோஜனம். இயேசு உங்களுக்குள் இருக்கிறார்னா உங்களுக்கு நம்பிக்கை வருகிறது. இயேசு உங்களுக்குள் இருக்கிறார் என்றால் நீங்கள் உங்களுக்கு ஜீவன் கொடுத்த இயேசுவுக்கு பிரயோஜனமாக இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. அப்ப இயேசுவுக்கு பிரயோஜனம், உங்களுக்கு பிரயோஜனம், மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருப்பதுதான் அடித்தளம், ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக ஆவிக்குரிய அந்த ஸ்பிரிச்சுவல் ஃபவுண்டேஷன் போடுவது. அப்படியாக போடுங்க. வருகின்ற நாட்களை இன்னும் டீப்பாக உங்களுக்கு நடத்த இருக்கிறேன். ஆவியானவர் உங்களை அற்புதமாக இந்த புதிய தொடரில் ஆண்டவர் நடத்துவார். தொடர்ந்து உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களை பாதுகாத்து எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாத்து அற்புதமாக நடத்துவார். ஆமீன்.